வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் நவ கோள்களின் ஆசியுடனும் பஞ்சபூதங்களின் அருளுடனும் இன்றைய தேடல்களில் பதிவு 227இல் நாம் 12 பாவங்களின் தொடர்ச்சியாக நட்பு பகை ஃபேவர் அண்ட் ஃபேவரை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். இது அடிப்படையாகும். எனவே இன்றைய தேடலில் நாம் பார்க்க இருக்கும் பாவங்கம் கடகம். கடக ராசி அல்லது லக்னத்தில் ஆட்சி சந்திரன் ஆட்சி பெறுகிறார் மற்றும் குரு உச்சம் பெறுகிறார். இங்கு செவ்வாய் நீச்சம் பெறுகிறார். பகை என எடுத்துக்கொண்டால் 5 கிரகங்கள் இங்கே பகையாகின்றன. சனி மற்றும் சுக்கிரன், புதன், ராகு, கேது. இங்கு சூரியன் சமமாகிறார். இங்கு இடம்பெறும் நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூசம் குருவினுடைய நட்சத்திரம் ஒரு பாதமும், பூச நட்சத்திரம் சனி 4 பாதங்களும், ஆயில்யம் புதன் 4 பாதங்களும் இங்கு கடக ராசியில் இடம்பெறுகின்றன. இந்த ஒரு அடிப்படை விஷயங்கள் நாம் பெரும் துணையாக இருக்கும் ஜோதிடத்தில். எனவே உயிர்காரகன் உடல்காரகன் எனக்கூடிய முக்கியமான சூரியன் சந்திரனில் சந்திரன் உயிர்காரகன், சந்திரன் நின்ற இடமே ராசி என எடுத்துக்கொள்கிறோம். இந்த இடத்தில் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களில் எந்த இடத்தில் அந்த சந்திரன் பயணம் செய்கிறாரோ அதையே ராசியாக நாம் கொள்கிறோம். எனவே இந்த இடத்தில் 3 நட்சத்திரங்கள் இடம்பெறுகிற என்றும் ஒருவருக்கு ஒருவர், அதாவது இங்கே சந்திரனுக்கு இங்கே பகையாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் சனியும் புதனும் ஆகும். அதாவது பூசமும் ஆயில்யம் ஆகும். குரு இங்கு உச்சம் பெறுகிறார். எனவே இந்த அடிப்படை விஷயங்கள் தெரிந்தால்தான் பலன்கள் எடுப்பதில் நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற நோக்கில் இந்த 12 பாவங்களினுடைய நிலையை நாம் தொடர்ந்து கண்டு வருகிறோம். இது அடிப்படைக்கு மிகவும் அவசியமானது, தசாபுத்திகளுக்கும் அடிப்படையானது. எனவே இதனை பயன்படும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் பயனடையும். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற துயரங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது என்ற யாம் பெற்ற தேடுதல்களில் எமக்கு கிடைக்காதவற்றை இந்த ஜோதிட உலகில் அனைவரும் 20ஆம் நூற்றாண்டில் கிடைக்கப்பெற்று பயனடைய நான் தொடர்ந்து வெளியிட்டு கொண்டு உள்ளேன். எனவே இது அடிப்படையில் இதில் ஜோதிடம் புலமை பெற்றவர்கள் சில பேருக்கு மட்டும்தான் நட்சத்திரங்கள் 27 வரிசையாக சொல்ல முடியும். அதே சமயம் 12 பாவகங்களில் எந்தெந்த நட்சத்திரங்கள் இடம்பெறுகிறது என்பதை நாம் ஞாபகமாக கூற முடியாது. அதே சமயம் எந்த கிரகம் எந்த கிரகத்துக்கு நட்பு, பகை, சமம், உச்சம், நீச்சம் என்பதும் மூலத்திரிகோணம் என்பதும் மனப்பாடமாக சிலருக்கு, இதில் புலமை பெற்றவர்களுக்கே தெரியும். இது ஒரு அடிப்படை விஷயம். இது அடிப்படை பாடத்தை நன்கு நாம் கற்றுக்கொண்டால் ஜோதிடம் மிக எளிமையாக விளங்கும். இதன் பாவகங்களில் இந்த 27 நட்சத்திரங்களுடைய நிலைமையை நன்கு அறிந்து கொண்டால் பலன் எடுப்பதிலிருந்து மற்ற அனைத்து விஷயங்களுக்கும் மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்ற நோக்கத்தில் ஒரு அடிப்படையில் என்னதான் ஒரு ஜாதக கட்டத்தை போட்டு விளக்கம் கூறினாலும் இந்த அடிப்படை தெரியாமல் பார்க்கும் யூடியூப்பில் 20ஆம் நூற்றாண்டில் இளம் தலைமுறையினர் பார்ப்பவர்களுக்கு புரியாது. இந்த அடிப்படை விஷயங்களை நன்கு தெரிந்து கொண்டீர்கள் என்றால் இதனுடைய சூட்சுமங்கள் உங்களுக்கே புரியும். பிரபஞ்சத்தில் முக்கியமானது இந்த சூரியனும் சந்திரனும். இன்றும் தொடர்ந்து பல விஷயங்களை நாம் இந்த சேனல் நாம் காண இருக்கின்றோம். அன்சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கும் நேயர்கள் அல்லது ஜோதிட ஆர்வலர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி தாழ்மையுடனும் அன்புடனும் மகிழ்வுடனும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உலகெங்கில உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் பயன்பெறும் நோக்கில் நாம் தேடிய தேடல்களை எமக்கு கிட்டியவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஒரு அடிப்படை ஒரு விஷயங்களை நாம் இந்த நூற்றாண்டில் நவீன தொழில்நுட்பங்களில் சாஃப்ட்வேராகவும் பாடங்களாகவும் பல பொருட்செலவும் நேரச் செலவும் செய்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். எனவே ஒரு மிக எளிமையான இந்த ஜோதிடத்தை மணிமந்திர அவடத்தை இவ்வாறு தான் தர வேண்டும் என்று ஆதிகாலத்தில் நாம் பெரியவர்கள் முன்னோர்கள் கூறியுள்ளதன் அடிப்படையில் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தி விளக்கி கொண்டு உள்ளேன், வழிகாட்டி கொண்டுள்ளேன் என்ற ஒரு பெருமையை நான் பெருமையாக நினைக்கிறேன். எனவே எம்முடைய தேடல்களில் அனுபவங்களில் எமக்கு கிட்டியவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பயனடையுங்கள். எனவே எம்மை தொடர்ந்து பின்பற்றும் அனைத்து நேயர்களும் தயவுசெய்து என்னுடைய பதிவுகளை சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். மீண்டும் மீண்டும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.